Hi friends, welcome to Yummy Ruchi Food. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, kitchen cleaning and organisation ideas டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப சொல்கிறேன். ஸோ ரொம்ப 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 சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா ரொம்ப காசும் செலவாகாது, அதே டைம் ரொம்ப டைமும் சேவ் ஆகும். ஸோ என்னென்ன டிப்ஸ் இருக்குது, என்னென்ன ஹேக்ஸ் இருக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்ன சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய கிச்சனுக்கு புது வரவு ஒன்று வந்திருக்கு. ஸோ இது பாட்டில் கண்டெய்னர்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ 8 கண்டெய்னர் 500 ml பிடிக்கும். 8 பாட்டில் வந்து 449 ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி நான் இதே சைஸில் 12 பாட்டில்ஸ் வச்சுருக்கேன். ஸோ அதனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. யூஸ் பண்ணுறதுக்கும் ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும், கரெக்டாக இருக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்பெலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம கிச்சனில் இருக்க எல்லா பாட்டிலையும் எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். அஞ்சரை பெட்டி முதற்கொண்டு எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணிடலாம். அப்போ தான் க்ரோசரிஸை நம்ம ஃபில் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நல்ல வெயிலில் காய வச்சாச்சு. ஒரு மணி நேரம் நல்லா வெயிலில் காஞ்சிருச்சு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வச்ச உடனே காஞ்சிடுது. ஸோ 1 hour கழித்து நான் எடுத்தாச்சு பாட்டில்ஸ்லாம். ஸோ நான் எப்போவுமே பாட்டில் தான் யூஸ் பண்ணுவேன். பிளாஸ்டிக் டப்பாவை அவாய்ட் பண்ணிடுவேன். ஏன்னா பாட்டில்ஸ் வந்து நீங்கள் 10 இயர்ஸ் கழித்து நீங்கள் பாட்டிலை பார்த்தாலும் அப்படியே இருக்கும் வாஷ் பண்ணால். பிளாஸ்டிக் டப்பா பார்த்திங்கன்னா 1 இயர்லேயே உங்களுக்கு ஒரு பழைய டப்பா மாதிரி ஸ்க்ராட்செலாம் விழுந்து பழசு மாதிரி ஆகிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் பாட்டில் தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு பாட்டில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்ததுன்னா நீங்கள் பாட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டில் வந்து ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம் தான். ஏன்னா குழந்தைங்கள்லாம் இருக்கப்ப டக்கு டக்குன்னு வைப்பாங்க, உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் பாதுகாக்க முடியும் அப்படின்னா நீங்கள் பாட்டில் கண்டெய்னர்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து க்ரோசரிஸ் என்னென்னு பார்த்துடலாம். பார்த்துட்டு வந்து நெக்ஸ்ட் வந்து அந்த பாட்டில் அந்தந்த கண்டெய்னரில் க்ரோசரிஸ் எல்லாம் ஃபில் பண்ணிடலாம். இது மந்த்லி க்ரோசரி, அதனால் ஃபுல்லாகவே எல்லாமே வாங்கியாச்சு. வெயில்னால நன்னாரி சர்பத் கூட வாங்கியாச்சு. க்ரோசரிஸ் எப்போவுமே நீங்கள் டெய்லியும் வாங்குகிற இதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு மணி சேவ் ஆகிடும். இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி வச்சுட்டு அந்தந்த கண்டெய்னரில் கொட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தீர்றதும் தெரியும். நீங்கள் பாட்டுக்கு ஒரு வாளியில் ஸ்டஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒன்ஸ் வைக்கிறப்ப தான் ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறம் என்ன இருக்குதுன்னு நமக்கும் மறந்து போயிடும். இந்த மாதிரி ஓப்பனாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா என்ன இருக்குது, நாளைக்கு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். ஸோ ரொம்ப டைம் சேவு, அதுக்கப்புறம் பணமும் சேவ் ஆகிடும். ஏன்னா நம்ம ஸ்டஃப் பண்ணி வைக்கிறப்ப உள்ளே என்ன இருக்குன்னே தெரியாது. நான் அப்படி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வச்சுருந்தேன் வாளியில். ஸோ என்ன இருக்குது என்ன இல்லைன்னு தெரியாது, வண்டு பிடிச்சிரும், நம்ம அவ்வளோவா கேர் பண்ணிக்கவும் மாட்டோம். இந்த மாதிரி கண்டெய்னர்ஸில் நீங்கள் கொட்டி வச்சிட்டிங்கன்னா நீட்டாக தெரிஞ்சு போயிடும். இன்னொன்று வந்து நான் வெயிலுக்காக இந்த கம்பு, கேழ்வரகு, சாமை, தினை இதெல்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த வெயில் ஓட்டணுமே, ஏதாவது கூலாக சாப்பிடணும்ல, அதனால் இந்த ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருக்கோம்.
இந்த சிறுதானியங்கள் எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கிட்டா தான் நமக்கு நல்லது. ரொம்ப வாங்கிட்டோம்னா சீக்கிரம் வண்டு பிடிச்சிரும், நம்ம அந்தளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ண மாட்டோம், சமைக்கவும் மாட்டோம். ஸோ இவ்வளோதாங்க என்னோடய மந்த்லி க்ரோசரி ஐட்டம் இந்த மே மாதத்துக்கு உள்ளது. ஸோ இதெல்லாம் வந்து அந்தந்த பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சிடலாம். பாட்டில்ஸ் எல்லாம் நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி வச்சாச்சு. நான் ஆல்ரெடி ஹோம் சென்டரில் வாங்கினது, அதுக்கப்புறம் இப்போ டிமார்ட் போனதெல்லாம் வாங்கியிருக்குது, உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன்ல, அந்த பாட்டில்ஸ், ஆல்ரெடி வாங்கின kitchen பாட்டில் எல்லாமே வாஷ் பண்ணியாச்சு. இருக்கிறது 1-2 பாட்டில் தவிர. ஸோ இப்போ எல்லாமே அந்தந்த பாட்டிலில் க்ரோசரிஸ்லாம் கொட்டியாச்சு. இப்போ வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது தான். கபோர்டும் நீட்டாக வாஷ் பண்ணி எல்லாமே பேப்பர்ஸ்லாம் போட்டு ரெடியாக இருக்குது. ஸோ உப்பு வந்து கல்லுப்பு வந்து எப்பவும் ஜாடியில் வச்சுக்குவேன், தூளுப்பு வந்து இன்னொரு பாட்டிலில் கொட்டி வச்சுக்குவேன். எந்த மளிகை ஜாமான் எனக்கு ரொம்ப தேவைப்படுதோ அதை மட்டும் மேலே ஓப்பனாக வச்சுக்குவேன், மற்றதெல்லாம் உள்ள கபோர்டில் தான் இருக்கும். மேக்ஸிமம் கவுண்டர் டாப்பில் எதுவுமே வச்சுக்க மாட்டேன். அப்போ தான் பார்க்கவும் நீட்டாக இருக்கும், நம்ம சமைச்சிட்டு க்ளீன் பண்ணவும் ரொம்ப வசதியாக இருக்கும். அது இதுன்னு போட்டு ஸ்டஃப் பண்ணி kitchen கவுண்டர் டாப்பே ரொப்பி வச்சுருந்திங்கன்னா பார்க்கவும் நீட்டாக இருக்காது, ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறது kitchen கவுண்டர் டாப்பில் எதுவுமே வச்சுக்காதீங்க. இன்னொன்று வந்து ரீசெண்ட் டேஸாக ஒரு சில யூடியூப் சேனல் நான் இந்த மினிமலிசம் வீடியோஸ்லாம் ரொம்ப பார்த்து ரொம்ப வந்து ஃபேன் ஆகிட்டேன். மினிமலிசம்னாவே என்னென்னா விசிபிலிட்டி தான். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை விசிபிளாகவே வச்சுக்கிட்டிங்கன்னா தேவை இருக்கிறதா வாங்க போகிறீங்க, தேவையில்லாத ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வாங்கவே மாட்டீங்க. விசிபிளாகவே எப்போவுமே விசிபிளாகவே வச்சுக்கோங்க. ஒரு நீங்கள் கபோர்டு யூஸ் பண்ணாலும் சரி, உங்கள் ட்ரெஸ்ஸு எல்லாமே விசிபிளாக கண்டதையும் வாங்கி சேர்க்காம எது தேவையோ அது மட்டும் வாங்குறது தான் மினிமலிசம். இந்த மாதிரி ரொம்ப வீடியோஸ் மினிமலிசம் பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் அது யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நல்லா தேவைப்படும்னு கண்டதையும் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கிறது. ஸ்டோர் பண்ணுறோமே தவிர அதை திருப்பி எடுத்து யூஸ் பண்ணுறோமாங்கிறத கண்டிப்பாக கிடையாது. எப்போவுமே விசிபிலிட்டியாக இருங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிற மாதிரி தானே நீங்களும் பண்ணுறீங்க. எது தேவையோ அதை மட்டும் வாங்குவோம். ஏன்னா மணி வந்து கையில் இருக்கிறப்ப செலவு பண்ணுறப்ப தெரியாது, அது இல்லாமல் இருக்கப்ப தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் நம்ம மேலும் மேலும் வீடியோ போட மோட்டிவேட்டாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கும் கொடுக்க போகிற ஆதரவுக்கும் ரொம்ப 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 நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.